அண்ணன் சீமான் அவர்கள் உங்க தஞ்சாவூர் தொகுதியில இப்ப வேட்பாளர் அறிவிச்சிருக்காங்க. அண்ணன் என்னென்ன சொன்னாரு முதல் முறையா உங்க வேட்பாளர் அறிவிப்பு முதல்ல?
தஞ்சாவூர் பாராளுமன்றத்துக்கு 2019 ஒரு வாட்டி போட்டியிட்டோம். நம்ம சென்ற முறை சட்டமன்றத்துக்கு போட்டியிட்டோம். அதன் மையமாக வச்சு எனக்கு சொந்தது பாபநாசம் தொகுதி, தஞ்சாவூர் தொகுதியில் போட்டியிட சொன்னாங்க. அதுக்கு அடிப்படை காரணம், தஞ்சாவூர் சட்டமன்ற தொகுதியில் நிறைய சிக்கல்கள் இருக்குது. அது ஒரு விவசாயம் சார்ந்த பகுதி, நகரம் வணிகம் சார்ந்தது. அங்கு சுற்றுச்சூழல் சீர்கேடு அதிகமாக இருக்கிறது. சாக்கடைகள் வழிந்து ஓடுவதில்லை. வீட்டு வரி, வணிக வரி, குடிநீர் வரி இவைகளெல்லாம் அதிகமாக இருக்கிறது. மின் தட்டுப்பாடு ஏற்படுகின்றது. மக்களுக்கு அன்றாட கிடைக்கக்கூடிய நலன்கள் அதிகமாக கிடைக்கல. எல்லாவற்றிற்கும் மக்கள் அவதிப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த நகரத்தில் இருப்பதனால அதை முன்னிலைப்படுத்தி அந்த குறைகளை தீர்க்கிறது மாதிரி நாம் பணி செய்ய வேண்டும்ங்கிறத முன் பொருளாக வச்சு வாக்க சேகரிக்கலாங்கிற ஒரு நோக்கத்தோடு அந்த இடத்துல நாங்கள் போட்டியிடுறோம். ஐயா தஞ்சாவூரில் போட்டியிட சொல்லி சொன்னாங்க.
தஞ்சாவூரை பொறுத்த வரைக்கும் திமுக வந்து அவங்க ரொம்ப ஸ்ட்ராங் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்றாங்க. அதை தாண்டி நம்ம எப்படி என்ன என்ன வியூகம் பண்ண ஜெயிக்க முடியும்?
திமுகவுக்கு முந்தி அதிமுக வந்திருக்கு, அண்ணாதுக்கு முந்தி காங்கிரஸ் வந்திருக்கு. தேர்தல்னா பல கட்சிகள் போட்டியிடும். அவங்கவுங்க அந்த நாங்கள் தான் வெல்லுவோம்னு சொல்லுவாங்க. அது இயற்கை. அதை நோக்கி நம்ம அரசியல் பண்ண முடியாது. நம்ம ஒரு நேர்மையான தூய்மையான அரசியலை மக்கள் மத்தியில் வைக்கிறோம். மக்கள் வாக்களிக்கின்றது வெற்றி வாய்ப்பை நோக்கி செலுத்தும்.
அண்ணன் என்னென்ன சொன்னார்? ஃபர்ஸ்ட் டைம் உங்களை வேட்பாளர் நிக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொன்னார்? என்ன வெற்றி வியூகங்கள் எதுவும் சொன்னாரா?
அதாவது நம்ம இந்த நாம் தமிழர் கட்சி ஓட்டுக்கான கட்சி இல்லை, வெற்றிங்கிறது அடுத்த கட்டம். நாம் ஒரு பகுதியில மக்கள் மத்தியில கட்சியினுடைய தத்துவம் சித்தாந்தத்துக்கு மேலாக ஒவ்வொரு தனி மனித வாழ்வியலையும் சொல்றோம். இந்த தண்ணீர் மாநாடு, தண்ணீர் மாநாட்டுக்கு என்ன சொல்றோம்? ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஒவ்வொரு உயிரினத்துக்கும் ஏற்படக்கூடிய பிரச்சனையை நம்ம பேசுறோம். அந்த மாதிரி செய்திகளை தான் அவங்க பேச சொல்றாங்க. புரியுதா உங்களுக்கு?
அதுதான் சொல்றாங்க.
அடிப்படையா அந்த மாதிரி செய்திகளை தான் புரியுது உங்களுக்கு. நிலம், காடு, மலைங்கிற ஆடு மாடுங்கிறதெல்லாம் ஏதோ ஒரு அகிர்திணை பொருள்னு மனிதன் அல்லாத ஒரு விலங்கா இருக்கலாம். ஆனா அது மனிதனோடு தொடர்புடைய உயிரினங்கள். சின்ன மண்புழு எடுத்துக்கிட்டீங்கனாலும் அது விவசாயினுடைய நண்பன்னு சொல்லுவான் தமிழன். அதை இப்ப மறந்துட்டான் எல்லாம். இது போன்ற சிந்தனைகளை நம்ம மக்கள் மத்தியில் வெளிப்படுத்தணுங்கிறதா நாம் தமிழர் கட்சியுடைய நோக்கம். தேர்தல் வெற்றிங்கிறது அடுத்த கட்டம். நம்முடைய மரபு, மரபு சார்ந்த வாழ்வியல், வாழ்வியல் எல்லா உயிர்களோடும் இணைந்து வாழுகின்ற வாழ்க்கை முறை, இவைகளை நம்ம முன்னிலைப்படுத்தி மக்கள் மத்தியில் அதை மறந்துவிட்ட சிந்தனைகளை எல்லாம் தூண்டி எழுப்பி தட்டி எழுப்பி, விவசாயம்னாலே பெரிய படாத பாடுறான்ட்டு ஓடுற காலத்துல விவசாயத்துக்கு முன்னுரிமை கொடுத்து விவசாயத்தை பொருளாதாரத்தை விவசாய தொழிலாளிகள், விவசாயிகள் இதெல்லாம் அரசு பணியாளர்களாக உருவாக்கணும் அப்படிங்கிற மாதிரி செய்திகளெல்லாம் சொல்றாங்கல்ல, அந்த செய்திகளை தான் முன்னிறுத்தி நம்ம அரசியல் பண்ண முடியும். மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, நன்றி.